இப்போ இருக்கிற காலகட்டத்தில் லவ்னா வந்துட்டு அது லவ்ன்றதோட லஸ்ட் தான் வந்துட்டு இருக்கிறது.
ஓ ஓகே.
அது அதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்கு. அதுக்கப்புறம் தான் லவ் பழகுறது அதெல்லாம். சாக்ரிஃபைஸ் பண்ணணும், கொடுக்கணும். எல்லாமே வந்துட்டு எல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ நீ யார் என்ன கேள்விக்கு அப்படி இருக்கக்கூடாது. நம்மள நம்ம வந்து இப்போ அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். இவங்க வேணும்னு எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ, இப்போ நம்ம பேரண்ட்ஸ் சொல்றதை விட நம்ம லவ்வர் சொல்றது தான் நிறைய கேட்போம்.
சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நான் கோவத்துல கையை கட் பண்ணிட்டேன், இப்போ கை கட் பண்றதுனால என்ன நடந்துட போகுது,
எனக்கு அது அந்த கான்செப்டே எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அது அது த அதுல கந்த பையன் விட்டு போயிடுவான், பொண்ணும் விட்டு போயிடும், மார்க் மட்டும் இருக்கும்.
மார்க் மட்டும் இருக்கும்.
தேவையா? ஸோ வந்துட்டு இப்போ ஒரு பையன் வந்து ப்ரொடெக்டிவா இருக்கிறான்னா தப்பு கிடையாது, அது டாக்ஸிக் கிடையாது. ஏன்னா அவன் ஒரு பையனா வந்துட்டு நிறைய பசங்களை பார்க்கறான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சதை விடலாம் ஒரு கேர்ளா வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது.
The first of all வந்துட்டு நீங்க அவனுக்கு செக்யூரா ஃபீல் பண்ண வைங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தங்களை வந்துட்டு பத்து வாட்டி வீடியோ கால் பண்ணுவாங்களா, பதினோரா வாட்டி அவங்களுக்கே புரிஞ்சிடும், இவங்க இந்த இடத்துல இதுதான் பண்ண போறாங்க. ஸோ அவங்களுக்கே டெஃபினட்டா வந்துட்டு அந்த ஹோப் வந்துடும்.
ஆமா,
ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த முத்திரை குத்திடக்கூடாது. ஏன்னா இது ஸ்டார்ட் ஆகுறது வந்துட்டு என்னமோ வந்துட்டு ஒரு நாள் தான் ஸ்டார்ட் ஆகும், அப்படியே வந்துட்டு வீக்லி ட்வைஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகும்.
கூடாது.
அதுக்கப்புறமா தனியாக ஒரு வீடு எடுத்துட்டு தங்குறாங்க. தங்குனதுக்கு அப்புறமா இதுல பாதிக்கப்படுறது அதிகமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஃபீமேல் கேட்டகிரி இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ரொம்ப இந்த போதை பழக்க பழக்கத்துக்கு எல்லாம் அடிமையாயிட்டாங்கன்னா இவங்க வேற மாதிரியான ஒரு வழிக்கு போறாங்க.
ஆமா ஆமா.
பசங்க கிட்டயும் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு பொண்ணு உங்களை நம்பி வராங்க, ஒரு ஃபீமேல் ஃப்ரெண்ட் உங்களை நம்பி வராங்கன்னா, ரெண்டு பேரோட கன்சர்னோட போதை எதுவுமே இல்லாம தெளிவா நீங்க டிசிஷன் எடுத்துட்டு எதுனா ஒண்ணு பண்றீங்கன்னா, அதே மாதிரி வந்துட்டு எப்பவுமே ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணுங்க. பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், மறுபடியும் உங்களை எல்லாருமே சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். எஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லவ்ங்கிற பேர்ல வந்துட்டு நிறைய ஸ்பெக்ட்ரம்னு கூட சொல்லலாம், நிறைய வேரியஸான ரிலேஷன்ஷிப்னு கூட சொல்லலாம். சில பேர் வந்துட்டு லிவிங் டுகெதர்னு சொல்றாங்க, சில பேர் வந்துட்டு ஃபிளிங்னு சொல்றாங்க, சில பேர் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னு சொல்றாங்க. ஸோ காதல் என்பது காதல் மட்டும் தானா, இல்லை இந்த மாதிரி இருக்கிற டெஃபினேஷனும் ஒரு லவ்வான்னு சொல்லிட்டு தான் நம்ம பேச போறோம். நம்ம கூட வந்துட்டு இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட் கோ ஆங்கர் ஆகிய நம்மளோட சங்கமித்ரா தான் இருக்காங்க. வணக்கம் சங்கமித்ரா.
வணக்கம் Rex bro.
Yes, after such a long time பழைய வீடியோ ரொம்ப நல்லா பேசணும், சூப்பராக பரபரப்பாக போச்சு இது.
ஆமா,
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம லவ்வை பற்றி பேச போகிறோம். ஸோ பேசிக்காக வந்துட்டு ஏன் ஃபேவரட்னு சொல்கிறீங்க?
என் ஃபேவரட் டாபிக்கு. நான் அந்த ஒரு லவ்வர் கேர்ள் தான் நான். அந்த ஒரு வைப் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இன்னைக்கு.
லைக் லவ்னாலே வேரியஸான லவ் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ், ஃப்ளிங் இதை தாண்டியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லவ்னு சொல்ல போனால் ஒரு அம்மா சன் இதுக்குள்ளாலேயும் ஒரு லவ் ஒன்று இருக்கும்.
ஆமாம், எஸ்,
So we love to be loved. நம்ம எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே நம்மளை லவ் பண்ணணும், எல்லாருமே நம்மளை பேம்பர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம்.
கண்டிப்பா.
ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் வந்துட்டு லவ்வா இல்லை ரியலாக வந்துட்டு
அது கூத்து, அது அது லவ் கிடையாது. அது கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. எல்லாத்தையும் எல்லாருக்குமேன்னா அது வந்துட்டு ஒரு
எல்லாருக்குமே எல்லாமேனா எனக்கு புரியல. லைக்
இப்ப இருக்கிற காலகட்டத்துல லவ்னா வந்துட்டு அது லவ்ன்றதோட லஸ்ட் தான் வந்துட்டு இருக்கிறது.
ஓ ஓகே.
அது அதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்கு. அதுக்கப்புறம் தான் லவ் பழகுறது அதெல்லாம். ஸோ வந்துட்டு
ஸோ ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த லஸ்டான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு அதுக்கப்புறமா ப்ரப்போஸ் பண்ணிட்டு ரிலேஷன்ஷிப்ல போகிறாங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க.
இப் இருக்காங்க.
ஏன்னா வந்துட்டு டெஃபினட்டாக வந்துட்டு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, Where there is love, but still people are thinking like you know like you know ஒரு ஃபிசிக்கலான ஒரு கான்டாக்டும் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பா.
பட் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸு, ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்தது அது- அதுதான். ஏன்னா நான் வந்துட்டு ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் ஆனதுனால நான் வந்துட்டு டெஃபினட்டாக எங்கள் அப்பா அம்மா அவங்களோட லவ், அதே மாதிரி வந்துட்டு நேச்சர், அதுக்கப்புறமா என்வாயர்மெண்ட்டை பார்க்கும்போது அது ஒரு வேரியஸான லவ்வாக இருந்தது.
ஆமா.
ஏன்னா வந்துட்டு ஒருத்தங்களுக்கு ஒருத்தி மட்டும்தான், ஓகேவா?
ஆமா.
அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்துட்டு ஹஸ்பண்ட் செத்துட்டாங்கன்னா புரி பொண்டாட்டி வந்துட்டு தன்னை தானே வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறது, வேற கல்யாணம் பண்ணிக்காம, அதுல வந்துட்டு சமுதாயத்துல நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆமா. ஆமா.
ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவ் ஆன்.
மூவ் ஆனு. ஆமா. அந்த ஒரு பெர்சன் வந்துட்டு போயிட்டாங்கன்னா, அது இல்லாம இப்போ சர்வை பண்ற ஆளுங்கலாம் இல்ல. இப்ப எல்லாருக்குமே வந்துட்டு ஒண்ணு விட்டா ஒண்ணு அப்படிதான் இருக்கிறாங்க. சில பேர் அதுலயும் அது அதுலயும் சில பேர் இருக்கிறாங்க. இந்த மாரி அ ஒருவனுக்கு ஒருத்தி அதெல்லாம் இருக்குது. பட் ஆனா இப்ப இருக்கிற கல்ச்சர் வந்துட்டு நான் எந்த அளவுக்கு ஐ மீன் சப்போர்ட் பண்ணலன்னு இல்ல. இல்ல நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்றேன்னு இல்ல. பட் லவ்ன்றது ஒரு ஒரு அது ஒரு பியூரான ஒரு எமோஷன். அத வந்து கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்துட்டு தப்பான ஒரு இதுல யூஸ் பண்ணலாம். எல்லாரையும் அந்த ஒரு கண்ணோட்டத்துல பார்க்காம.
இல்ல, இப்போ வந்துட்டு என்னன்னா எல்லாமே வந்துட்டு ஒரு பெனிஃபிட்டா மாறிடுச்சு.
ஆமா.
ஏன்னா லவ்ங்கிறது ஒரு பெனிஃபிட்டா தான் இருக்குது.
ஆமா.
ஏன்னா வந்துட்டு ஒரு ஒரு பார்ட்னர் கிட்ட இருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு இமோஷனல் சப்போர்ட் கிடைக்குமா? இல்ல வந்துட்டு ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட் கிடைக்குமா?
ஃபினான்ஷியல். ம்.
இல்ல வந்துட்டு நம்ம நல்லதுக்கு என்ன? ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் யோசிச்சா ரெஸ்ட் ஆஃப் the ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அது காதல்னு சொல்றாங்க. காதல் வந்துட்டு ரியலாவே காதலா இருக்குங்கன்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் கிடையாது.
கண்டிப்பா இருக்குது. ஏன்னா, இப்ப நான் வந்துட்டு லவ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அந்த பெர்சன்ட்ட பேசலன்னா தூக்கம் வராது, சாப்பிட முடியாது. அது அந்த ஓல்ட் ஸ்கூல்ல தான் நான் இன்னும் இருக்கேன்.
ஆனா இதுவே வந்துட்டு டாக்ஸிக் தானே சொல்றாங்க. ஏன்னா நீங்க சொல்றது வந்துட்டு அஹ், பார்க்க போனீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணாலும் இது ஒரு டாக்ஸிக்கான பிஹேவியர், இது ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்.
டாக்ஸிக் தான்.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒ- ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகிய ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு வெளில போறாங்கன்னா, இன்கேஸ் ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேட்கறாங்கன்னா, ஏன் இந்த நேரத்துக்கு வெளில போற? ஸோ ஏன் நீ நீ யார் என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு?
ஆமா.
நீ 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 சொல்லிட்டு போறியா?
ஆமா.
ஸோ இது வந்துட்டு எப்படி ஆயிடுதுன்னா, அஹ் அவங்க போயிட்டு அந்த வ- அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு அவங்களோட நாலு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு ஷேர் பண்ணி, அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு சஜஷன் கொடுப்பாங்க தெரியுமா?
கேஜ்டா. ஆமா. ஆமா. அந்த சஜஷன் தான் பிரேக்கப் பண்ணு, இவன் சரி வர மாட்டான்.
ஹேய் ம ஆமா, ஹேய் மச்சான், நீ எல்லாம் ஐயோயோ இது டாக்ஸிக்டா, இதுக்கப்புறமா உன்னை ஹர்ட் பண்ணுவான்டா.
வேலைக்கே ஆக மாட்டான் இவன். ஏய் you டிசர்வ் பெட்டர் டா.
எக்ஸாக்ட்லி, இந்த you deserve better. அதே மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டும் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்ற, "ஏய், நம்மளுக்குள்ள நடந்தது எல்லாமே ஓகே, that's okay fine, நம்ம வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், ஆனா உனக்கு என்னோட நல்ல பொண்ணு ஒருத்தி கிடைப்பா" அப்படின்னு சொல்லிட்டு.
அது அது இருந்துச்சுன்னா, நீ எதுக்குடா அப்ப வந்த? நான் அத தேடியே போயிருப்பேனே.
ஆமா, சோ இதுதான் வந்துட்டு லவ். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்துட்டு லவ்னா என்ன? What is love?
இப்ப இருக்கிற லவ் என்னன்னு கேட்டேன்னா, அத சொல்றதுக்கு இல்ல.
இல்ல, இப்போ இருக்கிற லவ்னு நான் சொல்லல, லவ் இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் லவ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா கம்யூனிகேஷன் is must.
என்ன பொறுத்த வரைக்கும்னா கண்டிப்பா.
ஃபைட் வரதான் செய்யும். தேர்ட் பர்சன் இன்வால்வ் ஆகாம நீங்களே உட்காந்து சார்ட் அவுட் பண்றீங்களா? நேத்து நடந்த சண்டை இன்னைக்கு வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இல்லையா? I'll say that's love. ஏன்னா வந்துட்டு எயிட்டிஸ் நைன்டிஸ் இந்த மாதிரி எல்லாம் லவ் பார்த்தீங்கன்னா ஆஹ் இதெல்லாம் நடக்கக்கூடாது. பட் ஸ்டில் வந்துட்டு அஹ், நிறைய ஃபீமேல் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்தே அடி வாங்கி பட் இருந்தாலும் இவன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களும் இருக்காங்க.
ஆமா ஆமா. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்க நார்மல் இதுல இருப்பாங்க.
நார்மல் இதுல இருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து அடிக்கிறதும் சரி, இல்ல வந்துட்டு ஃபைனான்சியலா சப்போர்ட் பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
பட் ஸ்டில் ரெண்டு பேருமே வந்துட்டு சேர்ந்து வாழ்வாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு அந்த ஒரு நெக்ஸ்டே வந்துட்டு பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா இப்போதைக்கு அதெல்லாம் இல்ல. அதனால தான் கேட்கிறேன், லவ்னா என்ன உங்களை பொறுத்த வரைக்கும்? இப்போ வந்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் this is love அப்படின்னு சொன்னா என்ன சொல்வீங்க?
This is லவ்னா இப்போ வந்து அவங்க அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி எப்படி விதவிதமா வந்துட்டு லவ் பண்றாங்க. ஆனா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணணும், கொடுக்கணும். எல்லாமே வந்துட்டு அஹ் எல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ நீ யார் என்ன கேள்விக்கு அப்படி இருக்கக்கூடாது. நம்மள நம்ம வந்து இப்போ அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம், இவங்க வேணும்னு எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ, இப்போ நம்ம பேரண்ட்ஸ் சொல்றதை விட நம்ம லவ்வர் சொல்றது தான் நிறைய கேட்போம். அதை டிபெண்ட் பண்ணி தான் ஒரு டே போறது, இல்லை மூடா இருக்கட்டும், எல்லாமே மைண்ட் எல்லாமே அது பேஸ் பண்ணி போகுது. ஸோ வந்துட்டு இப்போ ஒரு பையன் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கிறான்னா தப்பு கிடையாது, அது டாக்ஸிக் கிடையாது. ஏன்னா அவன் ஒரு பையனா வந்துட்டு நிறைய பசங்களை பார்க்கறான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சதை விடலாம் ஒரு கேர்லா வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது, தப்பான பார்வை இருக்குது. ஸோ வந்துட்டு ஒரு பையன் சொல்றது வந்துட்டு அது டாக்ஸிக்கு, அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. ஆஹ் அதை அக்செப்ட்.
இல்ல, நான் இதுதான் சொல்லலாம்னு நினைச்சேன். என்னன்னா இது லிமிட்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா
பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கு இன்னொரு வார்த்தை சொல்லணும்னா பவுண்டரிஸ்ன்னு சொல்லுவேன்.
ஆமா, ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும்.
ஏன்னா நீங்க எல்லாமே பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபன் பண்ணலாம், சில் பண்ணலாம், சண்டை போடலாம், ஏன் அடிச்சிக்கலாம். ஐ மீன் லைக் நீங்க ரொ- அந்த மாதிரி அடிச்சிக்க வேணாம். பட் ஸ்டில் you know ஒரு குவை ஒரு கியூட்டான ஃபைட்டா இருந்தா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பவுண்டரிஸ்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். பட் சில டைம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு அந்த பவுண்டரிஸே எக்ஸ்டெண்டா கிராஸ் பண்ணிடுறாங்க.
எதுவுமே பண்ணக்கூடாது, நீ வீட்டிலேயே தான் இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது, யார்கிட்டயுமே பேசக்கூடாது,
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா ஒரு ஒருத்தங்க வந்துட்டு தப்பு பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா நீங்க அவங்கள வந்துட்டு ஆயிரம் பேருக்கு மத்தியில கூட்டிட்டு போயிட்டு நிப்பாட்டினாலும் தப்பு பண்ணுவாங்க.
எப்படி வேணா பண்ணலாம். ஆமா, தப்பு பண்ணுவாங்க கண்டிப்பா.
ஒரு ரூம்குள்ளால அடைச்சி வச்சாலும் டெஃபினட்டா அவங்க தப்பு பண்ணுவாங்க. ஸோ தப்பு பண்றவங்க தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
To be to to be honest, ரொம்ப இந்த இன்செக்யூரா இருக்கிற பசங்க தான் வந்துட்டு மோஸ்ட்லி தப்பு பண்ணியிருப்பாங்க. செவனேன்னு இருக்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றது, வெளியே விட மாட்டேன், போகக்கூடாது, ஒரு கடைக்கு போனா கூட வீடியோ கால் பண்ணி பேசுற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து பெர்மிஷன் கேட்கணுமா. ஸோ எனக்கு என்ன வந்துட்டுன்னா, இப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸோ டுவெண்ட்டி டூ இயர்ஸோ இந்த பையனால இல்லை நீ வாழ்ந்தது, உனக்கு தெரியும், நீ தான் வந்துட்டு லைஃப்பை லீட் பண்ற. திடீர்னு ஏதோ ஒரு பிறந்த குழந்தை மாதிரி எல்லாமே இவங்க சொல்றது அதுபடிதான் நடக்கணுன்றது அக்செப்டன்ஸ் அக்செப்டபிள் கிடையாது. பட் ஓகே, கேட்கலாம், ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும்.
இந்த கையை கிழிச்சுக்கிறது இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
திக்கு திக்கு திக்கா போட்டிருப்பாங்க.
ஆமா, நம்ம கையில ஒண்ணுமே இல்லை ப்ரோ.
நம்மளது கிளீனா இருக்குது.
என்ன நம்மளதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நான் கோவத்துல கையை கட் பண்ணிட்டேன், இப்போ கை கட் பண்றதுனால என்ன நடந்துட போகுது,
எனக்கு அது அந்த கான்செப்டே எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அது அது த- அதுல கந்த பையன் விட்டு போயிடுவான், பொண்ணும் விட்டு போயிடும், மார்க் மட்டும் இருக்கும்.
மார்க் மட்டும் இருக்கும்.
தேவையா?
ஏன்னா நம்ம போன இதுல வந்துட்டு டாட்டூ பத்தி பேசியிருந்தோம், அதுவும் இதே தான், இதுவும் இதே தான்.
ம்.
இன்னும் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்காதீங்க, யாருமே ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க, நீ என் கூட இருந்துதான் ஆகணும்.
ஆமா. அப்யூசிவா இருக்கக்கூடாது.
Exactly, abusive in the sense, you know if it is comfortable between you guys then it's fine. இப்போ நீங்க ரெண்டு பேருமே கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றீங்கன்னா ஓகே, டாமினேட் பண்ணாதீங்க, ஃப்ரீடம் கொடுங்க. அதே மாதிரி இன்செக்யூரா இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, உங்களோட பார்ட்னர் வந்துட்டு இன்செக்யூரா ஃபீல் பண்றாங்கன்னா the first of all வந்துட்டு நீங்க அவங்களுக்கு செக்யூரா ஃபீல் பண்ண வைங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தங்களை வந்துட்டு பத்து வாட்டி வீடியோ கால் பண்ணுவாங்களா, பதினோரா வாட்டி அவங்களுக்கே புரிஞ்சிடும், இவங்க இந்த இடத்துல இதுதான் பண்ண போறாங்க. ஸோ அவங்களுக்கே டெஃபினட்டா வந்துட்டு அந்த ஹோப் வந்துடும்.
ஆமா.
ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த முத்திரை குத்திரக்கூடாது.
ஆமா.
இன்செக்யூரா இருக்கிறவங்க இன்செக்யூரா தான் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்துட்டு ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் போகாதீங்க. டாக்ஸிக்கா இருக்கிறவங்களும் மாறுவாங்க, ஆனா மாத்துறது நம்ம கையில இருக்குது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பார்ட்னர்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு குடிகாரனா இருப்பான், நான் மாத்திடுவேன், நான் மாத்திடலாம். ஆனா சில பேர் வந்துட்டு மாறவே மாட்டாங்க.
ஏ I am going to ஃபிக்ஸும்னு இறங்கிடுவாங்க.
எக்ஸாக்ட்லி.
அதுல இறங்கின ஆள் தான் நானும். அது ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது வந்து அந்த பர்சனா நினைச்சு இவங்களுக்காக நம்ம மாத்திக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் முடியும். யாரையும் போயிட்டு யாரையும் மாத்த முடியாது. அது அது அப்படிதான் அது. மா-
ஆனா அந்த ஃபீலிங் கொடுத்தா மேபி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நம்மளை நம்பி வந்துட்டு ஒரு ஒரு பார்ட்னர் இருக்காங்க.
ஆ சில சில பேர் இருக்கிறாங்க. ஓகே, இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா, இவளுக்காக மாறணும்ன்றது இருக்குது. நீ அந்த சைடுல இருந்து என்ன வருதோ அதுதான். ஆனா இப்ப அதுவும் இல்ல ப்ரோ. என்னதான் வந்து ஒரு ரெண்டு பேர்ல ஒருத்தங்க தான் வந்துட்டு ரொம்ப அது இதுக்காகன்னு இருக்கிறாங்க. இன்னொருத்தங்க நல்லா கேம் ப்ளே பண்ணிட்டு அஹ் இவங்கள வந்து மென்டலி சரி பிசிக்கலி சரி ஒரு மாதிரி டெவஸ்டேட் ஆயிடுறாங்க. நிறைய பேர் பாக்குறோம் நம்ம.
எக்ஸாக்ட்லி. ஆமா
இப்ப வந்துட்டு லவ் தான் பெரிய விஷயம்ன்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா. அதே மாதிரி இந்த ஸ்கூல் Kids எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டா வந்துட்டு நான் இது பதிவு பண்ணி ஆகணும்.
அது அத ஆமா. ஆ.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்ப்பேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பைக் ஒன்று வச்சிருப்பாங்க. பட் நான் யாருமே வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணி பேசல. ஏன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அது அதுக்குன்னு அந்தந்த நேரம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஏன்னா timing is very much important.
ஆமா.
நீங்க வந்துட்டு படிப்பை விட்டுட்டு காதல் தான் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா, அது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, உங்களோட லைஃபும் நீங்கள் தொலைச்சிருவீங்க.
ஆமா.
மிஞ்சி போனா என்ன பண்ணுவீங்க, நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு ஒன்னா இருந்துட்டு ஒரு குழந்தை ஒன்று பெற்றுப்பீங்க. அந்த குழந்தையோட லைஃப் நாசம். ஏன்னா வந்துட்டு இது நான் என் பர்சனல் லைஃப்லேருந்து நான் பார்த்தேன். ஏன்னா நம்ம வீட்டு கீழே வந்துட்டு ஒருத்தங்க இருக்காங்க. I mean I don't want mention their name.
Okay.
அவங்க எப்படின்னா நல்ல பொண்ணு, நல்லா ப படிச்சுட்டு இருந்தாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ப்ரெக்னென்ட் ஆகிட்டு வீட்டில் வந்து உட்காந்துருவாங்களாம். இன்னைக்கு பார்த்தா அந்த பையன் இவங்களை போட்டு அடிக்கிறான். நான் போய் கேட்குறேன், ப்ரோ ஏன் ப்ரோ இப்படியெல்லாம் பண்ற, அவன் நல்லா தானே இருக்கிறா, கரெக்டாக தானே இருக்கிறான் உன் கூட, அவங்க அம்மா எந்த ஒரு தப்பான வழியில போனாலும் ஆனா அவன் உன் கூட கரெக்டாக தானே இருக்கா.
ம். ஆமா.
ஸோ ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமாவும் நீங்க ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேபிள் கிடையாது, நீங்க ஃபியூச்சர் எப்படி தான் லீட் பண்ண போறீங்க? இப்போ எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல ரெண்டு பேருமே வந்து நிக்கிறாங்கன்னா, எனக்கு நீ வேணாம், உனக்கு நான் வேணாம், நம்ம வந்துட்டு அடாப்ட்டுக்கு கொடுத்துடலாம் இந்த குழந்தைய.
அப்படி கிடையாது. அப்படி அப்படி கிடையாது அது.
அது எவ்வளோ தப்பு இல்லை?
ஆமா.
ஏன்னா வந்துட்டு ஒரு குழந்தைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது.
அது வந்து எத்தனை பேருக்கு கொடுத்து வச்சிருக்குது அமையுதுன்றது அவங்க இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை, அதோட வலி புரியும்.
ஆமா, நீங்க உங்களோட சுகத்துக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு அந்த அந்த குழந்தைய வந்துட்டு ஒரு ஆர்ஃபனேஜோ சரி, இல்லை வந்துட்டு அடாப்ட் பண்றது கொடுத்தாலும் சரி.
ஆமா. அதுலயும் வந்து பிசிக்கலி சஃபர் பண்ண போறது பொண்ணு தான்.
ஆமா,
அதுவும் அது மல்டிபிள் டைம்ஸ் இந்த இந்த மாதிரி ஆச்சுன்னா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு பொறக்காது பொறக்காம போறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, பிறக்காம போனாலே நல்லதுதான். ஏன் வந்துட்டுனா, when you can't take care of your child itself, why do you need three to four childrens?
ஆமா.
ஒரு குழந்தைய உங்களால பாத்துக்க முடியலன்னா ஏன் வந்துட்டு உங்களுக்கு மூணு நாள் குழந்தை தேவை?
அந்த ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
இல்ல ப்ரோ, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தாய் இருக்காங்க. அவங்க என்னன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் போனதுக்கு அப்புறமாவும் ஃபேமிலியை லீட் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமா.
ஓகேவா? நீங்க என்ன பண்றீங்கன்னா, இது நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க ஐ மீன் டாமினேஷனா சொல்லலை, நீங்க பெத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு, when you itself it not stable, ஓகேவா?
Yeah.
நீங்க உங்களோட சுகத்துக்காக நீங்க பண்ணிக்கிறீங்க.
அந்த டைம் ஃபன் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. அதுக்கு அப்புறம் இருக்கிற பிரச்சனைகள், அது நம்ம ஒன்ஸ் அது முடிவெடுத்துட்டோம்னா அதுக்கான ஒரு இது இருக்கணும், பார்த்துக்கணுன்ற ஒண்ணு இருக்கணும்.
எக்ஸாக்ட்லி. பிரச்சனைகள்
சும்மா வந்துட்டு அந்த ஃபன்னுக்கு பண்ணிட்டு போறது வந்துட்டு ஒரு உயிரை வந்துட்டு கொல்றது சும்மா கிடையாது. இப்ப அதெல்லாம் ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு.
ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிடுச்சு.
அது
ஏன்னா சில பேர் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஃபினான்ஷியலா ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறமா தான் குழந்தைய பெற்றுப்பேன். சரி, ஓகே, அது உங்களுக்குள்ளால வந்துட்டு ஒரு மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, ஓகே ஃபைன்னு கூட சொல்லலாம்.
அது வெல் அண்ட் குட். அது பிளான்ட் அது.
பட் அதுக்காக நீங்க வந்துட்டு சைமல்டேனியஸா ஒரு மூணு நாள் வாட்டி அபார்ஷன் பண்றதும் சரி, இதெல்லாம் தப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு குழந்தைங்கிறது எடுத்து வளர்க்குறது சாதாரணமான விஷயமே கிடையாது.
கண்டிப்பா.
ஒரு அப்பா அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு ஊர் சைட்லேருந்து வராங்க, அவங்கள வந்துட்டு நம்பி படிக்க வைக்கிறாங்க. இங்க வரும்போது வந்துட்டு ஒரு பையனை பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க.
ஆமா.
இது ஜஸ்ட் அன் இன்ஃபேக்சுவேஷன்.
எதுக்கு வந்தோன்றதே மறந்து பையன் நல்ல வயசு போகுது.
மறந்து
முக்கியமா சொல்லணும்னா இப்போ வந்துட்டு ஒரு இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஏஜ், இவங்க வந்து லவ்ல ஃபுல்லா இறங்கிட்டாங்கன்னா இப்போ வந்து அவங்க ரொம்ப ப்ரொடெக்ட் பண்றேன்ற பேர்ல வீட்லயே உட்கார வச்சுட்டு அது வந்து இந்த ஏஜ் முடியும் போது அந்த பையன் இருக்க மாட்டான். ஆனா அந்த நல்ல ஏஜை நம்ம தொலைச்சிடுறோம்.
இல்ல அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க பண்ணிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனா இப்போதைக்கு ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஆஹ் நான் என் ஐ மீன் நான் என் என் பர்சனல் அனுபவத்துல இருந்து சொல்றேன், நான் பார்த்தது from my vision I'm telling you, okay.
ம். Okay.
ஒரு பொண்ணு வந்துட்டு ஊர் சைட்லேருந்து வருது, சிட்டி லைஃப்பை பார்க்குது. அதுக்கப்புறமா இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்றாங்க. அப்போ ஒருத்தன் வந்துட்டு ஒரு நல்லதா ஒரு பைக் ஒன்று எடுத்துட்டு வரான். ஸோ அவன் வந்துட்டு யோ ப்ரோ வாட்ஸ் அப் சில்லிங்கான கேரக்டர்ல பேசுறான்.
ஆமா. ரெக்ஸ் here bro அந்த மாதிரி ஏதாச்சும் போய் சொன்னா ஓகே
ரெக்ஸி ஏன் ப்ரோ, நான் எவ்வளோ டீசென்ட்.
இழுத்து விடுவோம் ரெக்ஸ.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு யோ ப்ரோ வாட்ஸ்அப் கொஞ்சம் வெஸ்டர்னா பேசினா அடடா இவன் வந்துட்டு, ஏன்னா வந்துட்டு opposite exactly opposite pole attracts each அதர்னு சொல்லுவாங்கல்ல.
I am going to fix him டா. ஆமா.
ஸோ இவன் கொஞ்சம் ஃபன்னியா அப்படியே இருக்கும்போது அட்ராக்ட் ஆயிடுறாங்க.
இந்த ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருக்கவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரோவர்ட்டா பார்த்தா
எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கிறவங்களா பார்த்தா ஆமா டெஃபினட்டா வந்துட்டு அது ஒரு அது ஆ அது வந்துட்டு அதுக்கு ஒரு பேர் ஒன்று கொடுத்துட்டாங்க, என்னன்னா butterfly butterfly flies, stomach butterflies.
புதுசா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம அது அது பண்ண முடியாது. butterfly, ஓ பட்டர்ஃப்ளைஸா? Okay okay okay.
ஸ்டமக்ல எனக்கு பட்டர்ஃப்ளை வருது அவனை பார்த்த உடனே. பட் சரி ஓகே, இது வந்துட்டு அஹ், ஆ- ஆமா வெஸ்டர்னா இருந்தாலும் நான் தப்புன்னு சொல்லலை, நீங்க வந்துட்டு மாத்திக்கிறதும் தப்புன்னு நான் சொல்லலை.
கடைசியில வரப்போறது என்னமோ வேற.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, என்ன purpose, what is what are you gonna do for your parents?
ஆமா, பர்பஸ் என்ன?
ஏன்னா இந்த லவ் இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி உங்க கூட இருந்து சப்போர்ட் பண்றது யாரு, உங்க மேல ஹோப் வச்சுக்கிறது யாரு?
ஆமா ஆமா.
உங்ககிட்ட வந்துட்டு ஒரு காசும் எதிர்பார்க்காம இருந்தாலும் ஆஹ் என் பொண்ணு வந்துட்டு அங்க நல்லபடியா படிக்கிறா அப்படின்னு இருக்கும்போது
என் நம்பிக்கை அவங்க நம்பி விடுறாங்க.
நீ
இன்னைக்கு என்னதான் லவ்வர் இருக்கு, அவனுக்காக உயிரை விட்டாலும் கடைசியில உனக்கு சாப்பாடு போட போறது என்னமோ அப்பா அம்மா தான்.
அம்மா அப்பா தான். ஆமா டெஃபினெட்லி.
அங்கதான் இங்க எங்க அடி வாங்கினாலும் அங்கதான் போய் விழுந்து ஆகணும்.
ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ கலையரசனை கூட எடுத்துக்கோங்க.
ஸோ
சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கா நாட்டுத்துறை கலையில வந்துட்டு நல்லபடியா போயிட்டு இருந்தாரு.
ஆமா,
பார்த்தாராம், ஒன் வீக்ல லவ் பண்ணாராம், கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம், அவ்வளவுதான். எல்லாமே வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்டத்தட்ட சம்பாதிச்சேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அவர் சம்பாதிக்கவே இல்லை. ஸோ டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் பண்ணாங்க. பாத்தீங்கன்னா வருஷங்கள் ஓடிச்சு, மூணு குழந்தைங்க.
மூணு குழந்தைங்க.
ஆனா இப்போ இவங்க வந்துட்டு அகோரியா மாறும்போது வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத போது யார் வந்து சப்போர்ட் பண்றா? அவங்க அப்- அம்மா, அவங்க ஃபேமிலி, சிஸ்டர்ஸ், இவங்க தான் வந்து சப்போர்ட் பண்றாங்க. So family is very much important.
ஆமா, இவ இவங்க பண்ண தப்புனால குடும்பமே தலை காட்ட முடியாத மாதிரி நான் அசிங்கம், ரொம்ப அசிங்கம் ஆயிடுது.
ஆமா எக்ஸாக்ட்லி. ஏன்னா இது வந்துட்டு ஓ, சரி ஓகே, நான் சிட்டி லைஃப்னு சொல்ல வரல, பட் ஸ்டில் ஊர் சைடில் வந்துட்டு ஒரு விஷயம்னா ரொம்ப பெரிய விஷயமா பேசுவாங்க.
ஆமா,
இப்போ நீங்க திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி இல்லம்மா எனக்கு இவனை பிடிச்சிருக்கு, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அம்மா டேய் நான் உன்னை படிக்க தானடா அங்கே அமுச்சு விட்டேன், நீ அட்லீஸ்ட் வந்துட்டு ஆமா படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில செட்டில் ஆயிட்டு வீட்டில் வந்து சொல்லி இந்த மாதிரி ஒரு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு சைக்கிள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல.
நீ என்ன வேலைடா பார்த்துட்டு வந்திருக்கிற? கண்டிப்பா.
படிக்கணும், நல்லபடியாக செட்டில் ஆகணும், நல்லபடியாக ஃபினான்ஷியலாக சம்பாதிக்கணும், அப்பா அம்மாவை சம்பா நல்லபடியாக நம்ம ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டி போ- கூட்டிட்டு போயிட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா நீங்க லவ் பண்ற பையன் எதிர்ப்பு இருந்தாலும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஏன்னா சஃபர் பண்ண போறது நீங்க தான்.
ஆமா,
But the very first thing you have to get settled. ஆனா இங்க வராங்க, ஊர்ல இருந்து வராங்க, படிக்கிறதுக்கு வராங்க, அப்படியே வந்துட்டு ஒரு பார்ட்டி கல்ச்சர்னு ஒண்ணு போறாங்க பாருங்க, அம்மாடியோ.
அந்த பார்ட்டி தான்
ஏன்னா நான் வந்துட்டு சொல்ல மாட்டேன், நானும் பார்ட்டிஸ் எல்லாம் போயிருக்கேன் தான்.
பார்க்கலாம், அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். பட் அதை என்ஜாய் பண்ணிட்டு வந்துடணும். அது
இல்ல அங்க வந்துட்டு என்னன்னா அதுதான் சொல்றேன்ல, இப்போ நானும் பார்ட்டி லைஃப்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஏன்னா ஒரு டைம் வந்துட்டு பார்ட்டி லைஃப்ங்கிறதே வேற. ஏன்னா வந்துட்டு வந்தோமா, ஃபன் பண்ணோமா, சில் பண்ணோமா, we had a nice time, ஓகேவா?
ஆமா, அதுக்குன்னு ஒரு கிளாஸ்ன்னு ஒண்ணு இருந்துச்சு.
இப்போ எப்படின்னா எல்லாமே வந்துட்டு மிஸ்யூஸ்.
எல்லாருமே பார்ட்டி, எல்லாத்துக்குமே பார்ட்டி. என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம
ஆனா அந்த பார்ட்டில சில சப்ஸ்டன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க தெரியுமா?
சப்ஸ்டன்ஸ், அதுதான் சொல்ல வரேன். என்ன பண்றோம் ஏது பண்றோம், அதோட இம்பாக்ட் என்ன எதுவுமே தெரியாது. இருக்கா கிடைக்குதா, எப்படி எப்படியோ கிடைக்குது, எப்படி எப்படியோ பண்றாங்க. தூக்கம் அது எனி டைம் அந்த ஒரு நாய்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஒரு மைண்ட் எப்படி இருக்கும்? கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா தனியா ஒரு டைம் எடுத்துக்கணும். அதெல்லாம் இப்ப பாக்குறது இல்லை. எல்லாமே ஃபன்னு, எல்லாமே பார்ட்டி, எல்லாமே ரொம்ப ப்ராக்டிக்கலா யோசிக்க கூடாது.
ஏன்னா இது ஸ்டார்ட் ஆகுறது வந்துட்டு என்னமோ வந்துட்டு ஒரு நாள் தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே வந்துட்டு வீக்லி ட்வைஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா தனியாக ஒரு வீடு எடுத்துட்டு தங்குறாங்க. தங்குனதுக்கு அப்புறமா இதில் பாதிக்கப்படுறது அதிகமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபீமேல் கேட்டகிரி இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ரொம்ப இந்த போதை பழக்க பழக்கத்துக்கு எல்லாம் அடிமையாயிட்டாங்கன்னா இவங்க வேற மாதிரியான ஒரு வழிக்கு போகிறாங்க.
ஆமா ஆமா
ஸோ இது ஒரு அப்பா அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்ல.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு பார்ட்டி கல்ச்சரும் வந்துட்டு இந்த மாதிரி வராங்க, பார்ட்டி கல்ச்சரில் போகிறாங்க, அப்படியே வந்துட்டு மிஸ்யூஸும் அதிகமாக நடக்குது. ஏன்னா வந்துட்டு நான் பசங்களை குறைன்னு சொல்ல வரல,
நம்ம கிட்ட இருக்கு கண்ட்ரோல். நம்மளுக்கு தெரியும் தப்புன்ட்டுன்னு.
கண்ட்ரோலை தாண்டி boundaries, that's what I'm telling.
ah ஆமா, நம்மளுக்கு தெரியணும் நம்ம பண்றோன்ற தப்பு நம்ம தெரிஞ்சுதான் பண்றோம். ஸோ யாரையுமே ப்ளேம் பண்றதுக்கு இல்லை. பசங்க கொடுப்பாங்க, வேணான்னு சொல்றது நம்ம கிட்ட இருக்குது. எல்லாம் வாங்கி பண்ணிட்டு நம்ம
அதே மாதிரி பசங்க கிட்டயும் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு பொண்ணு உங்களை நம்பி வராங்க, ஒரு ஃபீமேல் ஃப்ரெண்ட் உங்களை நம்பி வராங்கன்னா ரெண்டு பேரோட கன்சர்னோட போதை எதுவுமே இல்லாம தெளிவா நீங்க டிசிஷன் எடுத்துட்டு எதுனா ஒன்று பண்றீங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு எப்பவுமே ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணுங்க. That's very much important. இது நான் நிறைய பேர் சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க, ஆனால் எனக்கு கூச்சமே இல்லை. ஏன்னா உங்களால வந்துட்டு ஒரு குழந்தை பாதிக்கப்படுது இந்த உலகத்துக்கு.
தப்பே இல்லை, தெரிஞ்சுக்கணும் அது.
நீங்க வந்துட்டு அந்த டைம்ல ஒரு பட்டர்ஃப்ளை மிராக்கல்ல வந்துட்டு ஆமா பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தா ஆமா ஆ நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்டா.
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்ட்டுன்னு, நூறு வருஷம் வாழணும் கௌதம்.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு டெஃபினட்டா நீங்க வந்துட்டு ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணுங்க. ரெண்டு பேரோட கன்சர்னோட நீங்க பண்றீங்களா ஓகே. அது அதே மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு சில ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகி ஒரு பர்ஃபெக்டான ரிலேஷன்ஷிப்ல மாதிரி நல்லபடியா போன ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்குது.
ஆமா,
ஒரு சில ரிலேஷன்ஷிப் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு கள்ளக்காதல்னால அதிகமாக வந்துட்டு இந்த கொலைகள் இதெல்லாம் எதனால நடக்குது?
நிறைய தேவையில்லாதது அதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற பொண்ணுங்களும் இருக்கிறாங்க. லவ் வேணாம், இது இப்படி இருந்தா போதும்ட்டுன்னு. அந்த மாதிரி சூஸ் பண்ணாம ஒருத்தவங்களோட ஃபீலிங்ஸ்ல விளையாடுறது, லவ் பண்றேன்ற பேர்ல சீட் பண்றது, அது தப்பு. எல் எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு எல்லா விதமான ஆளுங்களும் எல்லா இருக்காங்க.
இல்லை, எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே வந்துட்டு பாடி ப்ளெஷருங்கிறது தேவை, ஓகேவா?
இப்ப அதுதான் ஃபர்ஸ்ட் தேவை, அதுக்கப்புறம் தான்
டெஃபினெட்லி பாடி ப்ளெஷருங்கிறது தேவை. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் when they are mating with each other no they are like you know stress relief அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது ஒரு நல்ல விதத்தில் நடந்தால் நல்லது. இது ஃபோர்ஸ்ஃபுல்லாக இல்லை வந்துட்டு இந்த பிளாக்மெயில் சீன்ஸ் எல்லாம் அதிகமாக நடக்கும் தெரியுமா?
இதை வச்சு வீட்டுல சொல்றேன்.
வீட்டில் சொல்கிறோம், நான் நான் இப்போ இன்டர்நெட்டில் பப்ளிஷ் பண்ணிடுவேன்.
ஆ அது
ஏன்னா நான் நான் வந்துட்டு நிறைய பேரை காப்பாற்றி விட்டுருக்கேன்.
ஓகே.
என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் நான் எல்லாருக்கிட்டையுமே சில்லிங்காக பேசுவேன் ப்ரோ. எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு ஃபன் தான். நான் நல்லவன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன், பட் ஸ்டில் எல்லாமே ஃபன் தான். அந்த மாதிரி like you know yo yo bro what's up அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து சொல்லும்போது நான் போயிட்டு சார்ட் அவுட் பண்ணிட்டு, ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஊர் சைட்லேருந்து வந்ததுனால இவங்களுக்கு யாருமே இல்லை, நம்ம கிட்ட நம்மளை வந்துட்டு ஒரு அண்ணன்னு சொல்லும்போது நான்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பே- நம்மளுக்கும் அந்த மாதிரி பேசி நம்மளும் சார்ட் அவுட் பண்ணிட்டு அந்த ஃபோன்லேருந்து இது எல்லாமே டிலீட் பண்ணிட்டு இன்னைக்கு அவங்களோட லைஃபும் நல்லா இருக்கு, குழந்தைங்களும் பெற்றுக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
So you know they they after this relationship they had a good relationship and right now they are settle down.
யா,
ஆனா இதுல வருத்தம் என்னன்னா என்கிட்ட பேச மாட்டாங்க, மறந்துடுறாங்க. But still when they are happy that's okay, that's okay, completely okay.
நல்லது பண்ண போய் கடைசியில வந்துட்டு
அவங்க நல்லா இருந்தா போதும். அந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு விட்டுட்டு ஓகே ஃபைன். ஏன்னா எல்லாமே வந்துட்டு ஒரு கத்துக்கிறது தான். இந்த உலகத்துல வந்துட்டு எதுவுமே நம்ம கத்துக்கிட்டு வர மாட்டோம். ஆனா ஒரு சில இடத்துல வந்துட்டு எல்லா இடத்துலயுமே நான் கேட்டீங்கன்னா பவுண்டரிஸ்ங்கிறது தேவை.
கண்டிப்பா
ஓகேவா? ஸோ நீங்க எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, அஹ் இல்ல வந்துட்டு ரிலேஷன்ஷிப்ல இல்லாம இருந்தாலும் சரி, இல்ல நீங்க யாராவது லவ் பண்றதுக்கு யோசிச்சாலும் சரி, யோசிக்காம இருந்தாலும் சரி, நீங்க வந்துட்டு உங்களுக்காக ஒரு பவுண்டரிஸ் ஒன்று செட் பண்ணிடுங்க.
நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டி யூஸ் லூஸ் பண்ணக்கூடாது.
எக்ஸாக்ட்லி
நம்ம யாருன்றது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். ஒருத்தவங்க சொல்லி பண்ண கண்டிப்பா
principles of life, principles of life இருந்தாலே போதும். சூப்பர் சங்கமித்ரா, ரொம்ப நல்லா பேசுனீங்க. நம்ம இதே ரிலேஷன்ஷிப்பை பத்தி இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா பேக் டு பேக் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஃபிளிங் இருக்கு, ஸ்விங்கர்ஸ் இருக்கு, ஸ்வாப்பிங் இருக்கு.
எவ்வளோ இருக்கு, அதை பத்தி ஏகப்பட்ட சப்டிவிஷன்ஸ் இருக்கு.
இன்னைக்கு ஸ்வாப்பிங்கும் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுவோம். So yes, after all this things நம்ம ரெண்டு பேரோட கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்துட்டு நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா ஒரு பிரின்சிபல் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு பவுண்டரிஸ் ஒன்று வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, என்னெல்லாம் பண்ண போறீங்க, உங்களோட ஃபியூச்சர் பேசிஸ் என்ன, இதெல்லாமே செட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இறங்கி நீங்க திருத்தினாலும் சரி, இல்ல திருத்தாம இருந்தாலும் சரி, until and unless finally you are happy, that's okay fine. So because we are happy to had this conversation. இன்னொரு நிகழ்ச்சியில உங்க சந்திக்கிறேன். பின் நேர்களுக்கு until it's bye from me Rex and.
Sanghamitra.